பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. மலாக்கி தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 3, இறைவார்த்தை 17. நான் செயலாற்றும் அந்நாளில் அவர்கள் எனது தனி பெரும் சொத்தாக இருப்பார்கள் என்கிறார் படைகளின் ஆண்டவர். ஒரு தந்தை தமக்கு பணிவிடை செய்யும் மகன் மீது கருணை காட்டுவது போல் நான் அவர்கள் மீது கருணை காட்டுவேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. புதிய நாளிலே புதிய ஆசீர்வாதத்தோடு எங்களை வழிநடத்த நீர் சித்தமாய் இருப்பதற்காக உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை வணங்குகின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம் சுவாமி. ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே தட்டி எழுப்பி உயிருள்ள உமது வார்த்தைகளை கொடுத்து உயிரோட்டமான ஒரு வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள எங்களை உறுதிப்படுத்துவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. தகப்பனே, இந்த ஜெப வழிபாட்டின் வழியாக அநேக மக்களோடு பேசி அநேக மக்களுக்கு ஆறுதலாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. அநேக பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை நீர் செய்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. உமது அன்பு அளவுக்கு கடந்தது ஆண்டவரே. உம்மால் எங்களை அன்பு செய்கிறதை போல இந்த உலகத்தில் எங்களை யாரும் அன்பு செய்ய முடியாது என்று நாங்கள் விசுவசிக்கின்றோம். ஏனென்றால் நீரே எங்களை உமது சாயலாக படைத்து இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும் என்பதை ஒவ்வொரு நாளும் ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்பதை போல் நீர் கற்றுக் கொடுத்து கொண்டு இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. தூயதோர் உள்ளத்தை நீர் எங்களுக்குள் படைத்திருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நீர் தங்கக்கூடிய ஆலயமாய் எங்களுடைய உடலை மாற்றியிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. தந்தையே, இந்த நேரத்திலும் கூட எவ்வளவோ மக்கள் எங்களை மனம் வருத்தமடைய செய்திருந்தாலும் நீர் எங்களோடு கூட இருந்து ஆறுதலாய் இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி தகப்பனே. ஒவ்வொரு நாளும் உமது குரலை கேட்கும் பொழுது எங்களுடைய உள்ளத்திலே பெரும் மகிழ்ச்சி கடந்து வருவதற்காகவும் உமக்கு நன்றி தகப்பனே. நற்கருணையில் இருந்து நீர் எங்களை பார்த்து முகமுகமாய் பேசிக்கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. தூயதொரு ஆவி எங்களுக்குள் படைத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் தந்தையே. ஆனாலும் தகப்பனே, அநேக முறை நாங்கள் பாவம் செய்திருக்கின்றோம். பாவ மன்னிப்பை பற்றி கவலைப்படாதபடி உமக்கு எதிராக நம்பிக்கை துரோகம் செய்திருக்கின்றோம். உமக்கு அஞ்சி நடக்காதபடி இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கின்றோம் ஆண்டவரே. அநேக குடும்பங்களிலே மனைவி கணவருக்கு எதிராக துரோகம் செய்வது உண்டு, கணவர் மனைவிக்கு எதிராக துரோகம் செய்வது உண்டு, பிள்ளைகளும் தன்னுடைய தாய் தந்தையர்களை ஏமாற்றி கொண்டு நடப்பதும் உண்டு.
அப்படிப்பட்ட பாவங்களையும் அப்படிப்பட்ட நபர்களையும் இதோ உமது கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுத்து அவர்கள் சாயல் சார்பாக நின்று உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இரக்கத்தின் தெய்வமே, ஒளியாய் இருக்கிறவரே, இந்த நாளிலே நீர் அவர்கள் மீது மனம் இறங்குவீராக. உமது கருணை கண்ணை அவர்கள் மீது காட்டுவீராக. நீரே தனி பெரும் சொத்தாக அவர்களுடைய வாழ்க்கையில் கடந்து வந்து உமது பரிசுத்த இரத்தத்தினால் அவர்களை தூய்மைப்படுத்தி ஒவ்வொரு நாளும் தகப்பனே உமது வார்த்தைகளை கேட்டு உமக்கு அஞ்சி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் இந்த நாளில் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஏனென்றால் நீரே படைகளின் ஆண்டவராக இருக்கின்றீர், மாறாத தெய்வமாய் இருக்கின்றீர். நாங்கள் திருந்த வேண்டும் என்பதற்காகவே ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே எங்களை தேடி வருகின்றீர். உம்மை தவிர எங்களுக்கு வேறு தெய்வம் கிடையாது தகப்பனே. நீரே எங்களுக்கு எல்லாமாய் இருக்கின்றீர். எல்லா சூழ்நிலைகளிலும் எங்களை பாதுகாக்கின்றீர். தண்டனை தீர்ப்புகளில் இருந்து எங்களுக்கு விடுதலையை தருகின்றீர். இந்த அருமையான நேரத்திலும் கூட ஆண்டவரே, வேற்றினத்தாரை போல் நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்காதபடி, உம்மை சோர்வடைய செய்யாதபடி ஒவ்வொரு நாளும் நாங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளிலே நலன் உண்டாகும்படியாகவும் எங்களுடைய வார்த்தைகள் எல்லாம் என் ஆண்டவருக்கு பிரியமுள்ளதாய் இருக்க வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. இந்த நாளில் நாங்கள் சந்திக்கக்கூடிய நபர்களை ஒப்புக் கொடுக்கின்றோம், பேசக்கூடிய வார்த்தைகளை ஒப்புக் கொடுக்கின்றோம், எங்களுடைய பயணங்களை ஒப்புக் கொடுக்கின்றோம், படிப்பை ஒப்புக் கொடுக்கின்றோம், வேலையை ஒப்புக் கொடுக்கின்றோம், நாங்கள் உண்ண போகக்கூடிய உணவுகளை நாங்கள் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, எல்லாவற்றிலும் என் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் கூட இருக்கும்படியாகவும் என் ஆண்டவர் தாமே எப்பொழுதும் கூட இருந்து வழிநடத்திட வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் கூட கணவனை இழந்து தவிக்கக்கூடிய கைம்பெண்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மனைவியை இழந்து தவிக்கக்கூடிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கணவர்மார்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, தாய் தந்தையர்களை இழந்து தவிக்கக்கூடிய குழந்தை செல்வங்களை ஒப்புக் கொடுத்து செபிக்கிறேன் அப்பா. ஆணவக்காரர்களை ஒப்புக் கொடுத்து செபிக்கின்றேன். யார் யாரெல்லாம் கைம்பெண்களுக்கு எதிராக இந்த நாளிலே பெரிய அநேக காரியங்களை செய்து தந்திரத்தின் வழியாக அழிக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களையும் ஒப்புக் கொடுத்து செபிக்கிறேன். ஆண்டவரே, கைம்பெண்களுக்கு நீர் ஆதரவாய் இருப்பீராக. கணவனை இழந்தவர்களுக்கு காப்பாளராய் இருக்கக்கூடிய தெய்வம் நீர் அல்லவா. மனைவியை இழந்து தவிக்கக்கூடியவர்களுக்கு ஆறுதலாய் இருக்கக்கூடிய அன்பு நேசர் நீர் அல்லவா. பிள்ளைகளை உமது மார்போடு அணைத்து நான் உனக்கு தகப்பனாகவும் தாயாகவும் இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய அன்பு நேசரே, இந்த நாளிலே ஒவ்வொரு குழந்தைகளையும் நீர் ஆசீர்வதியும். ஆண்டவரே, இந்த நாட்களிலும் கூட அநேக பிள்ளைகள் அனாதையாய் விடப்பட்டு இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். அவர்களுடைய தேவைகளை சந்திக்க அநேக பிள்ளைகளை நீர் எழுப்பிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. நீரே அவர்களுக்கு தனிப்பெரும் சொத்தாக இருப்பீராக.
அவர்கள் ஒவ்வொரு நாளும் தகப்பனே உமது வார்த்தையின்படி என் ஆண்டவரை கண்முன் வைத்து நடப்பார்களாக. திருப்பாடல்கள் 16வது அதிகாரம் 8வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவரை எப்போதும் என் கண்முன் வைத்துள்ளேன், அவர் என் வலப்பக்கம் உள்ளார், எனவே நான் அசைவுறேன் என்கின்ற வார்த்தையின்படி எப்பொழுதும் தகப்பனே பிள்ளைகளும் மனிதர்களும் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே உம்மை அவர்கள் மன கண்கள் முன்பாக வைத்து வலப்புறத்தில் வைத்து அசைவுறாதபடி இந்த உலகத்தில் என் ஆண்டவரே எனக்கு மீட்பின் கிண்ணம் என்று சொல்லி வாழக்கூடிய பாக்கியத்தையும் பலத்தையும் ஆசீர்வாதத்தையும் நீர் கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, இந்த நாளிலும் விசுவாசத்தோடும் உம்மை நோக்கி கூப்பிடக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். இதோ என் ஆண்டவரை நோக்கி நான் கூப்பிடுவேன், என் ஆண்டவர் எனக்கு பதில் மொழி தருவார், என் பக்கம் அவருடைய செவியை திருப்பி என்னுடைய குரலை கேட்பார் என்கின்ற நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் உம்மை நோக்கி செபிக்கிறவர்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் ஒவ்வொருவருடைய குரலையும் கேட்பீராக. ஆண்டவரே, உம்மை அன்றி வேறு செல்வம் அவர்களுக்கு கிடையாது அப்பா. உம்மை அன்றி வேறு யாரும் ஆதரவாய் இருக்க முடியாது ஆண்டவரே. உமது முன்னிலையில் அவர்களுக்கு நிறைவான மகிழ்ச்சி உண்டு. உமது வலப்புக்கு பக்கத்தில் எப்பொழுதும் பேரின்பம் அவர்களுக்கு உண்டு என்று சொல்லி என் ஆண்டவரை போற்றி புகழ்ந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய அனைவருக்கும் பற்றுறுதியையும் நம்பிக்கையும் கொடுப்பீராக. மாசற்றவர்களின் மன்றாட்டை கேட்கக்கூடிய அன்பு நேசரே, இந்த நாளிலே பிள்ளைகளுடைய மன்றாட்டை கேட்டு பதில் தருவீராக. இந்த நேரத்திலும் கூட நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக்கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். பிரஷர் நோயினால் பாதிக்கப்பட்டு மூளை புறத்தில் பாதிக்கப்பட்டு ஹோமா ஸ்டேஜில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, மயக்க நிலையில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஐயோ, என்னுடைய கணவர் கண்ணை திறக்க மாட்டாராம், என்னுடைய மகன் கண்ணை திறந்து என்னோடு பேச மாட்டானாம், என்னுடைய மனைவி கண்ணை திறந்து என்னோடு பேச மாட்டாளா என்று சொல்லி ஆண்டவரே மனதிற்குள் வேதனையாய் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் சந்தித்து அவர்களை தொட்டு இந்த நாளிலே ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்து மருத்துவர்கள் வழியாக பெரிய காரியங்களை செய்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நீரே அவர்களுக்கு உரிமை சொத்தாக மாறி உமது தழும்புகளினால் குணமாக்கிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கின்றோம். இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து செபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் தகப்பனே. இந்த அருமையான நாளிலும் நேரத்திலும் நீர் எங்களுடைய கூக்குரலை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய கூக்குரலை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக உருக்கமாக பரிந்து பேசும் கன்னி தாயே, விண்ணக அரசியே, ஞானத்தின் பிறப்பிடமே, தொடர்ந்து உமது பிள்ளைகளுக்காக பரிந்து பேசி பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்று கொடுத்து ஒவ்வொரு நாளும் உமது வழியில் வழிநடத்திட வேண்டுமாய் மன்றாடுகிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.